கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் உங்களை வேதத்தோடு சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்று கர்த்தர் உங்களோடு பேசும்படி எனக்கு தந்திருக்கிற வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அது வழியருகே ஒரு அத்தி மரத்தை கண்டு அதனிடத்திற்கு போய் அதிலே இலைகளை அன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒரு காலமும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் நாம் நம்மை போதிக்கிறது என்னவென்றால், ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து அந்த அத்திமரத்தின் வழியாக கடந்து போகும் பொழுது அந்த அத்திமரத்தை பார்த்து அவருக்கு பசி உண்டாயிற்று. அந்த அத்திமரத்தை பார்த்து அவர் பசிக்கு ஏதாவது அகப்படுமோ என்று அந்த மரத்தை கவனித்து பார்க்கிறார். ஆனால் அந்த மரத்தில் இலைகளே அல்லாமல் வேறே ஒன்றும் காணவில்லை என்று வேதம் தெளிவாக கூறுகிறது. இந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கும் பொழுது அத்திமர காலம் சீசன் இல்லாத நேரம் என்றும் வேதம் சொல்கிறது. ஆனா அத்திமர சீசன் ஒரு நாலு மாதத்திற்கு அப்புறம்தான் சீசன் வரும் என்றால் அதற்கு முதற்கொண்டே அந்த அத்திமரத்தில் சில பூக்கள் பூத்திருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சின்ன சின்ன காய்கள் அதிலே இருக்கும். அது கொஞ்ச நாள் கழிய அது பெருசா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பழுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த அத்தி மரத்துல இலை இலைகளே அல்லாமல் மற்றொன்றும் அதில் காணவில்லை என்று வேதம் சொல்கிறது. இப்படிதான் சிலவங்க வாழ்க்கையில பார்க்கறதுக்கு செழிப்பா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்குள்ள ஒரு பலமும் இல்லாமல் இருக்கும், ஒரு நன்மையும் இல்லாமல் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், அது நாம் தேவைக்கு பயன்படுத்துவதற்காக, நல்ல வஸ்திரங்கள் போடுவதற்காக, நல்ல ஆகாரத்தை புசிப்பதற்காக, நாம் குழந்தைகளின் தேவைகளை சந்திக்கப்படுவதற்காக. சிலரை நான் பார்த்துருக்கிறேன், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் பத்து பைசாய்க்கு சாப்பிடாம அதை வேற யாருக்கோ கு-, கொடுத்துருப்பாங்க, வட்டிக்கு செலவுக்கு கொடுத்துருப்பாங்க, சிலவங்க பேங்க்ல போட்டிருப்பாங்க, உபயோகம் பண்ணாம வச்சிருப்பாங்க. ஆனா கடைசி மரித்து போகிற அளவில் இருக்கும்போது கூட அந்த பணம் அவங்க வேற யார் கையில தான் இருக்கும். அதே மாதிரி தான் சில குடும்ப வாழ்க்கைகள், அவர்கள் செய்ய வேண்டிய நேரங்களில், சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரங்களில், நன்மைகளை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய நேரங்களில் அவர்கள் அதை செய்ய மாட்டாங்க. குழந்தைகளை வீட்டோட வைத்து அவங்களுக்கு அன்பை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய நேரத்துல பார்த்தீங்கன்னா சிலவங்க ஹாஸ்டல்ல கொண்டு குழந்தைகளை விட்டுருவாங்க. தாய் தகப்பனுடைய அன்பு அந்த குழந்தைகளுக்கு கிடைக்காமலே போயிரும். நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, அப்படி நிறைய சம்பவங்கள் நாம் முன்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த வார்த்தையின் மூலமாக நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறது, இந்த அத்திமரத்தை போல அல்ல, நாம் சரியான நேரத்தில் அதற்கான காரியங்களை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து ஆசைப்படுகிறார். அவர் அத்திமரம் பலன் கொடுப்பதற்கு முன்பாக பூ பூத்து காய் காய்த்து ஒரு பழத்தை கொடுக்கக்கூடியது போல நம்முடைய வாழ்க்கையிலும் தொடக்கம் முதல் கடைசியாக வரையும் ஒவ்வொரு கிரியைகள் நடக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். அப்படியாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை அப்படி மாற்றுவாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். பரிசுத்த பிதாவே, நல்ல ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏசப்பா, இந்த நாளில் உமது பிள்ளைகள் இந்த ஸ்தபிக்கப்பட்ட அத்திமரத்தை போல அல்ல, உமது பிள்ளைகள் கனி கொடுக்கிற ஒரு அத்திமரத்தை போல கர்த்தர் பயன்படுத்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்படியே நீர் செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.